ஸ்ரீ சக்தி பீட மணி பிரமிடு ஐம்பத்தி நாலு மணிகளை கொண்ட Special malai. கண்திருஷ்டி அறவே இருக்காது. காரிய தடைகளை நீக்கும் கருங்காலி, பெண் தெய்வங்களின் ஆசிர்வாதம் கொண்ட செங்காலி, தேவதைகளையும் குல தெய்வத்தையும் தன்வசப்படுத்தும் தேவதாரு, பகமை மறந்து எதிரியையும் நண்பனாக்கும் வல்லமை கொண்ட சந்தனம், தன்னம்பிக்கையும் தைரியமும் தரும் டைகராய், உடலின் தட்பவெப்ப நிலையை சமசீராக வைக்கும் ஸ்படிகத்தை குருமணியாக கொடுத்த Special malai. இந்த எல்லா மணிகளோட பவரை எடுத்து கொடுக்கறதுக்காகவே ஏர் அழிஞ்சல் கொண்டு உருவாக்கப்பட்ட Special மாலையோட மணி பிரமீடியும் கொடுக்குறோம். பண வசிய ஸ்பெஷல் மணி பிரமீடை உங்களோட ஃபேக்ட்ரி, வீடு, கம்பெனிஸ், ஆஃபீஸ், வேலை செய்கிற இடங்களில் வைக்கும்போது பண வரவுக்குண்டான தடைகளை அனைத்தையும் நீக்கும். கடன் தொல்லைகளிலிருந்து அறவே விடுபட வைக்கும். மணி பிரமிடுடன் கூடிய Special malai வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு காப்பர் Special மாலைன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். Special மாலையோட பலனே நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும். அதோட மணி பிரமிடு சேரும்போது இதோட பலன் வேறு லெவலில் இருக்கும். குபேரன், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், மகாலட்சுமியை வசியம் செய்யும் மணி பிரமிடு எந்திரம். தோஷம் நிவர்த்தியாகும், ஜாதக கோளாறுகளை நீக்கும் செங்காலியும் கருங்காலியும் சேரும்போது. நம்ம மாலைகளோட ஸ்பெஷல் வெள்ளிஸ் கம்பியெல்லாம் இல்லை, ஸ்ட்ராங்கான காப்பர் கம்பி கொண்டு உருவாக்கப்பட்ட மாலை, அருந்து பிஞ்செல்லாம் போகாது. இதே Special malai வெள்ளியிலையும் கிடைக்கும். நற்பவி.